பகுதி 3. தியாகம் அமரத்துவமான நாள். Panchalankurichi விட்டு சென்ற பிறகு கட்டபொம்மன் ஒரு அரசன் அல்ல, அவன் ஆனது தேசிய சுதந்திரத்தின் அடையாளம். மறைவு வாழ்க்கை. காடுகள், மலைகள், இரவு நிசப்தம். கட்டபொம்மன் தன் சில விசுவாச வீரர்களுடன் மறைவாக பயணித்தான். ஒவ்வொரு கிராமமும் அவனை காக்க முயன்றது. இவன் அரசன் அல்ல, எங்கள் மகன் என்று மக்கள் உணர்ந்தார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் அவனை பிடிக்க வலை விரித்தனர். இறுதித் துரோகம். ஒரு இரவு நம்பிக்கைக்குரிய ஒருவன் பயத்தில் ஆங்கிலேயர்களிடம் கட்டபொம்மனின் இருப்பிடத்தை சொல்லிவிட்டான். அதிகாலை காடு முழுவதும் பீரங்கி துப்பாக்கி சத்தம். கட்டபொம்மன் போராடினான். ஆனால் அதிர்ஷ்டம் அவனை விட்டு விலகியது. அவன் பிடிபட்டான். சங்கிலிகளில் சிங்கம், கைகளில் சங்கிலி, கண்களில் பயமில்லை. ஆங்கிலேய அதிகாரி கேள்வி எழுப்பினான், இப்பவும் கப்பம் கட்டமாட்டேனா? கட்டபொம்மன் நிமிர்ந்து சொன்னான், உடலை கட்டலாம், ஆனா சுதந்திரத்தை கட்ட முடியாது. அந்த வார்த்தைகள் காலத்தைத் தாண்டி இன்றும் ஒலிக்கின்றன. போலி நீதிமன்றம். நீதிமன்றம் என்ற பெயரில் ஒரு நாடகம். தீர்ப்பு முன்பே எழுதப்பட்டது. குற்றம் ஆங்கிலேயர்களுக்கு தலைகுனியாதது. தண்டனை மரண தண்டனை. தியாகத்தின் காலை. அந்த நாள் காலை வானம் அமைதியாக இருந்தது. மரக்கிளையில் கயிறு தயார். மக்கள் அழுதார்கள். ஆனால் கட்டபொம்மன் சிரித்தான். என்னை கொல்லலாம், ஆனால் இந்த மண்ணின் சுதந்திரத்தை யாராலும் கொல்ல முடியாது. அமர வீரன். கயிறு இறுக்கப்பட்டது. ஒரு மனிதன் வீழ்ந்தான். ஆனால் ஒரு வரலாறு எழுந்தது. அன்றே VeerapandiyaKattabomman ஒரு அரசன் அல்ல, ஒரு அமர வீரனானான். முடிவு. சுதந்திரத்தின் விதை. அவன் மரணம் முடிவு அல்ல, அது சுதந்திரப் போராட்டத்தின் ஆரம்ப சங்கு. இன்று கூட Panchalankurichi மண் ஒரே குரலில் சொல்கிறது, தலைகுனியாத வீரன் கட்டபொம்மன். முற்றுப்புள்ளி. இந்திய சுதந்திர வரலாற்றில் முதல் தீப்பொறி VeerapandiyaKattabomman.